நெற்றியில் கிடைமட்ட கோடு விழும் பெண்களின் சாமுத்ரிகா லட்சணம் பற்றி சித்தர்கள் என்ன சொல்கிறார்கள் கேளுங்கள். சாமுத்ரிகா சாஸ்திரத்தின்படி நெற்றியில் கிடைமட்ட கோடு விழும் பெண்கள் தனித்துவமான குணங்களை உடையவர்கள். ஒரு கிடைமட்ட கோடு உள்ளவர்கள் அமைதியான மனமும் பொறுமையும் கொண்டவர்கள். மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உள்ளவர்கள். இரண்டு கிடைமட்ட கோடுகள் உள்ளவர்கள் கடினமான உழைப்பாளிகள். வாழ்க்கையில் சவால்களை தைரியமாக எதிர்கொள்பவர்கள். குடும்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கோடுகள் கொண்டவர்கள் ஆழ்ந்த சிந்தனையாளர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள். பெரும்பாலும் தலைமை பண்பு உடையவர்கள். ஆழமான கிடைமட்ட கோடு உள்ளவர்கள் உணர்ச்சி மிக்கவர்கள். கலை மற்றும் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டவர்கள். சித்தர்கள் சொல்கிறார்கள், நெற்றியில் கிடைமட்ட கோடுகள் ஒரு பெண்ணின் வாழ்க்கை அனுபவங்களையும் ஆன்மீக பயணத்தையும் பிரதிபலிக்கிறது என்று. இந்த சாமுத்ரிகா ரகசியம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்கள் நெற்றியில் எத்தனை கிடைமட்ட கோடுகள் இருக்கிறது என்று கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.